ஒரு அம்மா சொல்லுது, என் புருஷன் போயிட்டாரோ இல்லை நான் விட்டுட்டு போயிட்டாரோ என்னமோ சொல்லி அதனால நான் கரகம் ஆடுறேன், என் குடும்பத்தை காப்பாத்துறேன்னு சொல்லிட்டு பின்னாடி ஒரு மியூசிக். செருப்பு கலத்தி அடிப்பேன் எடிட்டரை, ஒரு செருப்பு கலத்தி அடிப்பேன். என்னமோ அந்த பொண்ணு தியாகம் பண்ண மாதிரி நீ அப்படி உருகுற, அப்படியெல்லாம் மியூசிக் நீ அப்படி போடக்கூடாது, வேற மாதிரி மியூசிக் போடு. வெக்கம் கெட்ட பையன். முதல் உங்களெல்லாம் செருப்பு கலத்தி அடிக்கணும்டா. நீங்கள்லாம் சேர்ந்துதான் நல்லவங்களையும் கெட்டவங்களாக்குறீங்க, கெட்டவங்களையும் கேடு கெட்டவங்களாக்குறீங்க. எத்தனையோ அம்மாக்கள் புருஷன் சரியில்லை, பெத்தவங்களுடைய துணை இல்லை, இல்ல புருஷன் இறந்துட்டாரு, இன்னொரு திருமணம் முடிக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லி எத்தனை தாய்மார்கள் தன் பிள்ளைக்காக தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சு மழையிலையும் வெயிலையும் நின்று கஷ்டப்பட்டு பாடுபட்டு பிள்ளைங்களை வளர்க்குறாங்க தெரியுமா? வளர்க்குறாங்க தெரியுமா? அவங்க மாறுதட்டி சொல்லலாம், அவங்க மாறுதட்டி சொல்லலாம். நீ சொல்லலாமா தாயே? நீ சொல்லலாமா? நீ கண்ணியமான கரகாட்டத்தை ஆடிட்டு வந்து கேள்வி கேட்டனாலோ பதில் சொன்னாலோ உன்னுடைய கதையை கேட்கறதுக்கு என் காது காத்திருக்கும். கண்ணையும் காதையும் மூடிக்கிற மாதிரி தான் நீங்க எல்லாம் பண்றீங்க அந்த நிகழ்ச்சியில. இதுல ஒருத்த வந்து அங்க தொட்டுட்டானா அப்படி தொட்டுட்டானா தொடாம என்ன செய்வான்? நம்ம கண்ணியமா நடக்கணும். அந்த ஆம்பளை அதுல ஆடுறான் பத்தியா, அவனை ஏதாவது ஒரு கம்பியை பழுக்க வச்சு இடுப்புல இழுத்து விடணும். அவன் அதை விட அசிங்கமா, உனக்கு அக்கா தங்கச்சி இல்ல, ஆ எவ்வளவு கேவலமா பேசுற நீ, ஆ ஐயோ. இவளை ஒரு வார்த்தை சொல்றான், நான் அவளுக்கு அக்கா ஒரு டேஷ், அந்த வார்த்தை நான் சொல்ல விரும்பல. அவளை கெடுத்தது அவ, அவளை கெடுத்தது அவ, அவளை கெடுக்க போறது இவன். எவ்வளவு கேவலமான வார்த்தைகள் இதெல்லாம். ஆ ஒரு சின்ன புள்ள இருக்கு, அந்த புள்ளைய தூக்கி வச்சு அசிங்கம். போலீஸ் இதெல்லாம் கண்காணிக்கணும் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். இதற்கு எப்படி வந்துட்டு போலீஸ் முதல் பர்மிஷன் கொடுக்குறாங்க? நாங்க பட்டிமன்றத்துக்கு போய் நிப்போங்க, சில நேரங்கள்ல எங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கிறது இல்ல. கண்ணியமா பேசிட்டு வர பட்டிமன்றம், அதற்கே எங்களுக்கு பர்மிஷன் கொடுக்காத போலீஸ் இதற்கெல்லாம் எதற்கு கொடுக்கணும்?